வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு ஐயா வந்து 50 வயசு மேலே உங்களுக்கு லெக் ஸ்ட்ரென்தனிங் எப்படி செக் பண்ணணும், அதுக்கான ஸ்ட்ரென்தனிங் பண்ணுறதுக்கான என்ன எக்ஸசைஸ் கேட்டிருக்காரு. அந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக போடுறோம் பார்த்துங்க. வீட்டில் தான் நீங்கள் வேறு எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. நீங்கள் யூஸ் பண்ணுற ஒரே இன்ஸ்ட்ருமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, ஓகேங்களா? இது பாருங்க, சின்ன ஒரு மணல் மூட்டை தான். இது நெட்டில் ஆர்டர் பண்ணி தான் வாங்கினேன், ஓகேங்களா? எனக்கு லிகமெண்ட் சர்ஜரி பண்ணி 1 இயர் ஆச்சு. அந்த டைம் வாங்கினதான். இது போதும். உங்களுக்கு ஒன்று மண்ணு மட்டும் உள்ள மணல் தான், ஓகேங்களா? இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சும்மா சாண்ட் பேக் அப்படின்னு போட்டாலே ஆன்லைனில் நீங்கள் வாங்கிக்கலாம். இது 2.5 கிலோ உள்ளது. இது வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ உள்ளது. இது மாதிரி ரெண்டு இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது, இது இருக்குது, ஓகேங்களா? இப்போ என் பாடி கெப்பாசிட்டி ஃபஸ்ட்டு பேசிக்காக நான் யூஸ் பண்ணேன். நீங்கள் 1 கிலோ வாங்கிக்கலாம், அரை கிலோ கூட இருக்குது. இது நீங்கள் 5 கிலோ கூட இருக்குது, ஓகேவா? நான் 2.5 கிலோ வச்சிருக்கேன், போதும். இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பட் இப்போ யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இப்போ பாருங்கள், நம்ம இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நீங்கள் 50 வயசு தான் கிடையாது, நார்மல் பர்சனாக நீங்கள் இருக்கீங்க. உங்களால் இந்த எக்ஸசைஸ் பண்ண முடியுதான்னு பாருங்க, ஓகேவா? இப்போ நீங்கள் டாய்லெட் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த பாருங்க, இப்போ நீங்கள் டாய்லெட் அப்படி இருக்கோம், இப்படி இந்த பொசிஷன் பார்த்துங்க. இப்போ உட்காரும்போது நீங்கள் பேரலாக நார்மலாக உட்காருங்க. இப்படி உட்கார முடியுதா? காமனாக டாய்லெட் உட்காரு, ஓகேவா? இது மாதிரி உங்களால் எவ்வளோ நேரம் உட்கார முடியுது? ரொம்ப லாங் டைம் உட்காரனா அட்லீஸ்ட் ஒரு 2 நிமிஷம் உங்களால் உட்கார முடியுது. உங்களுக்கு கால் வந்து அந்த சூற ஓடுன்னு சொல்லுவாங்க, பிளட் வந்து சர்க்குலேஷன் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுது, ஒரு மாதிரி சூற ஓடுற மாதிரி அடிக்கடி வருது அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸசைஸ் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உட்கார, ஓகேங்களா? இந்த மாதிரி பாருங்க, நார்மலாக வந்து சம்மணம் போட்டு இப்படி உட்கார, ஓகே? இந்த மாதிரி இப்படி உட்காருறீங்க. உட்காந்துட்டு நீங்கள் எந்திரிக்கும் போது இது மாதிரி ஈஸியாக உங்களை எந்திரிக்க முடியுது அப்படின்னா உங்களுக்கு ஓகே. இது மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ், ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாகவே இப்போ நிற்கிறீங்க, நிற்கும் போது உங்களுக்கு அடிக்கடி வந்து இப்படி ஒரு காலில் பேலன்ஸ் பண்ணி நிற்கிற மாதிரி உங்களை நீங்கள் ஃபீல் பண்ணி பாருங்க. இல்லை இப்படி ஒரு காலில் நிற்கிற மாதிரி உங்களுக்கு கண்டிஷன் வருது அப்படின்னாலும் நீங்கள் உங்களை அப்சர்வ் பண்ணி பாருங்க. உங்களால் இது வந்து நான் சொன்னால் ஒரு 50 வயசு இருக்குது, இல்லை நார்மல் பர்சன் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ஃபோக்கஸ் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு ஏறும்போது, ஓகேவா? படிக்கட்டு ஏறும்போது தாங்குற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் முட்டியில், நான் சொல்கிறேன் இன்ஜுரி எதுவும் ஆகாமல் உங்களுக்கு வந்து முட்டியில் அடிக்கடி எதுவும் படாமல் நேச்சுரலாகவே உங்களுக்கு வந்து வலிகள் ஏற்படுது முட்டிக்கு. அதாவது பொதுவாக முட்டியில் வந்து ஒரு பிரச்சனை மட்டும் வரப்போகிறது கிடையாது, பல பிரச்சனைகள் வரும். அதாவது என்னன்னா, ஓகே, அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது என்னென்ன பிரச்சனைகள்னா நிறைய விஷயங்கள் இருக்குது முட்டியில், ஓகேங்களா? ஒரு ஏஜ் ஆயிடுச்சுனாலே உங்களுக்கு முட்டி, அதாவது முட்டியில், இடுப்பில், இந்த சர்வைக்கல், இந்த கால, இந்த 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 போன் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு சர்வைக்கல் போன், கழுத்து எலும்பு, இங்கெல்லாம் வந்து பிரச்சனை வருது சகஜம். அதாவது ஒரு ஏஜ் அது எலும்பு தேய்மானம் நடைபெறும். ஆனால் நீங்கள் கம்மியான வயசு, 50 வயசுனா ஒரு பெரிய விஷயம், ஓகேவா? 50 வயசுல உங்களுக்கு இந்த பிரச்சனை வருதுன்னா அந்த காலத்து மனிதர்கள், அதாவது பொதுவாக எங்கள் தாத்தாவை பார்த்தீங்கன்னா 85 வயசு வரைக்கும் சைக்கிள் ஓட்டிருந்தார், ஓகேவா? அதனால் நீங்கள் ஒரு நார்மலான விஷயங்கள் இருக்கும். அதாவது படிக்கட்டு நீங்கள் ஏறும்போது வர பிரச்சனைகள் வேறு, படிக்கட்டு இறங்கும் போது வர பிரச்சனை வேறு. படிக்கட்டு ஏறும்போது உங்கள் மசில்ஸ் வந்து ஸ்ட்ரென்த் ஆகும், ஓகேவா? படிக்கட்டு இறங்கும் போது உங்கள் மசில் லூஸ் ஆகும், ஜாயின்ல போய் லோடு போகும், ஓகேவா? இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. இது மாதிரி இதில் உங்களுக்கு பர்டிகுலராக ஒரு சில இடத்துல மட்டும் எனக்கு பிரச்சனை வந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு உள்ள முட்டி தேய்மானம், அதாவது வந்து கார்ட்லேஜ் ஏசிஎல் டேர் ஆயிருக்கலாம், இல்லை சின்ன சின்ன விஷயமா சொல்கிறேன் நான். ஏசிஎல் ஆஃப் சர்ஜரி பண்ணிருக்கோம், அந்த விஷயங்கள் எனக்கு தெரியும். அது மெனிஸ்கஸ் உள்ள வந்து அந்த ஜவ்வுன்னு சொல்லக்கூடிய அது கிழிஞ்சிருக்கலாம், உள்ள வந்து லிக்விட் இருக்கும், அது உங்களுக்கு கம்மியாக இருந்திருக்கலாம். இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் இதை நம்ம ஸ்ட்ரென்த்னிங் பண்ணிட்டு வச்சுங்களேன், அந்த அளவு ரெஸ்ட் கிடைக்கும். எப்படின்னா நம்ம மசில்ஸ், அதாவது தொடை பகுதிக்கு மசில்ஸ் நீங்கள் ஸ்ட்ரென்த்னிங் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நடக்கும்போது போகும்போது வரும்போது தான் ஸ்ட்ரென்த் வந்து லோடு வந்து தொடை பகுதி எடுத்துக்குவோம். அந்த இடம் உங்களுக்கு வந்து பெரிய லோடு ரொம்ப போகாது. அப்போ உங்களுக்கு வந்து விஷயம் இல்லை. ஜாயிண்டோட வேலை என்னன்னா நம்ம ஓவர் லோடு எடுக்கிறது கிடையாது. அது ஒன்லி வந்து நம்ம மூவ் பண்ணுறதுக்கு மட்டும் தான் ஜாயிண்டோட வேலை, டைரக்ஷன் மட்டும் தான் ஜாயிண்டோட வேலை. முழுக்க முழுக்க நம்ம மசில் ஸ்ட்ரென்த்னிங் தான் நமக்கு வந்து மூவ் பண்ணி நடந்து போக வர லோடை தாங்கிறதுக்குலாம் எது தொடை மசிலாக இருக்கட்டும். இப்போ கை இங்கே இருக்குன்னா நான் வெயிட் தூக்குறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. வெயிட் தூக்குறேன்னா எனக்கு மசில் தான் தூக்க முடிஞ்சு இந்த ஜாயிண்டில் லோடு கொடுத்து தூக்குறேன் அப்படின்னா எனக்கு ஜாயிண்டில் பெயின் வரும். அதே மாதிரி இப்படி வெயிட் எடுத்து பண்ணுறோம் அப்படின்னு புஷ்அப் பண்ணுறோன்னா மசில் ஸ்ட்ரென்த்னிங் தான் பண்ண முடிஞ்சு ஜாயிண்டில் போய் லோடு போகக்கூடாது. அப்போ மசில் ஸ்ட்ரென்த்னிங் இல்லைன்னா ஜாயிண்டில் போகும். அதே மாதிரி உங்களுக்கு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மசில் ஸ்ட்ரென்த்னிங் கொடுக்குறோம். ஓகேங்களா? அதுக்காக நான் சொல்கிறேன் இந்த எக்ஸசைஸ்லாம் நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். வீடியோ உங்களுக்கு புரிஞ்சது அப்படின்னா மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள். எல்லா வீட்லையுமே மக்கள் பெரியவங்க, அதாவது நமக்கு வயசாகும் வயதானவங்க எல்லா வீட்லையுமே இருக்கிறாங்க. இந்த சின்ன சின்ன எக்ஸசைஸ் மட்டும் நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக நல்லாயிருக்கும். ஓகேவா? நீங்கள் 2 நாளைக்கு ஒரு அந்த எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணாலே போதும். சிம்பிள் ஹோம் ஒர்க் தான். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃபுல்லாக வீடியோ பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபஸ்ட் எக்ஸசைஸ் நம்ம ஏற்கனவே எல்லாம் செஞ்ச எக்ஸசைஸ் தான். ஆனால் இப்போ உங்களுக்கு ஏஜ் இந்த மாதிரி ஒரு ஏஜ் இருக்கும்போது உங்களால் பண்ண முடியல. ஏஜ் வந்து ஒரு பெரிய விஷயம், ஓகே, அது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் உங்களால் நார்மலாக உங்களால் பண்ண முடியல, இந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ண முடியல அப்படின்னா இப்போ பார்த்துங்க. இப்போ நார்மலாக நம்ம வந்து இந்த பாருங்க, இந்த மாதிரி பொசிஷன் நிற்கிறோம். இந்த பாருங்க, இது நார்மலாக ஸ்குவாட் பண்ணுறோம். இந்த பொசிஷனை பாருங்கள், முட்டி வந்து ஃப்ரண்ட்டில் போகக்கூடாது. இந்த பாருங்க, இது போல் நம்ம என்ன பண்ணோம், ஸ்குவாட் பண்ணோம். ஓகே, இது போல் ஸ்குவாட் பண்ண உங்களால் முடியல, ஏன்னா ஸ்ட்ரென்தனிங் பண்ணுற எக்ஸசைஸ் இது மாதிரி நார்மல் ஸ்குவாடு. அடுத்து இந்த மாதிரி பொசிஷனில் நீங்கள் வந்து நம்ம இந்த மாதிரி பொசிஷன் மூவ் பண்ணுறீங்க. ஸ்லோவாக இது போல் இறங்குறீங்க. ஸ்லோவாக எந்த அளவுக்கு இறங்கி இந்த மாதிரி எப்படி உங்களால் பண்ண முடியல அப்படின்னா இப்போ இது மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது ஸ்குவாட் பண்ணுறதுல. இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பாருங்கள், இது மாதிரி நீங்கள் டவல் எடுத்துங்க, நீங்கள் பிடிச்சிக்கணும், ஏதாவது சப்போர்ட் தேவை. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்போ டவலே தேவைன்னா கூட நீங்கள் இப்படி கூட பிடிச்சிக்கணும். இப்படி பிடிச்சே கூட நீங்கள் இப்படி பண்ணலாம். ஆனால் பாடி வந்து பண்ணி போகக்கூடாது, பாடி பிடிச்சி போட்டு இந்த பாருங்க, இப்படி நீங்கள் பண்ணலாம். ஓகே, இப்படி நீங்கள் பண்ணலாம். ஒருவேளை தூணு மாதிரி இருக்குது, உங்களால் பிடிச்சிக்க முடியலன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இது போல் ஒரு டவல் எடுத்துக்கங்க. டவல் எடுத்துட்டு இது போல் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது பண்ணி நல்லா ஸ்டிஃபாக பிடிச்சிங்க, நல்லா கம்ஃபர்டபுளாக பிடிச்சிட்டு நார்மலாக பண்ணுறீங்க. நல்லா பிடிச்சிக்கோங்க, நல்லா பிடிச்சிங்க, ஃப்ரீயாக நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிங்க. பாடி வெயிட் பண்ணி வச்சுங்க. முடியலன்னா இப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சு சாச்சிட்டு இந்த பாருங்க, அவ்வளோ. ஓகேவா? பாதி லோடு நம்ம எங்கே என்ன இங்கே காலில் போட்டோம், பாதி நம்ம கையில் பிடிச்சிக்கலாம். பரவாயில்ல, நீங்கள் இப்படியே பண்ணுங்க. ஓகே, இந்த பாருங்க, 1 2 3 இது போல். அதுக்கப்புறம் நான் சொன்ன இந்த பொசிஷனில் இந்த பாருங்க, இது போல். ஓகேங்களா? அப்புறம் கொஞ்சம் இப்படி குறைச்ச மாதிரி இந்த பாருங்க, இது போல். உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுதோ. ஓகேங்களா? நீங்கள் இந்த மாதிரி என்ன பண்ணுறீங்க, சப்போர்ட்டில் என்ன பண்ணுறீங்க, ஒரு 20 20 கவுண்டா டே, அதாவது நான் சொன்ன 2 நாளைக்கு ஒருக்கா நீங்கள் இந்த மாதிரி கிளாஸஸ் பண்ணணும். இது மாதிரி என்ன பண்ணுறீங்க, வேரியேஷன் எவ்வளோ வேரியேஷன். இந்த ஸ்குவாட் டைப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நீங்கள் கால் பொசிஷன் வச்சு நீங்கள் பண்ணலாம். ஃபைனலாக என்ன பண்ணுறீங்க, இந்த பாருங்க, இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பாருங்க, இது வந்து நேரோ ஸ்குவாட் சொல்லக்கூடிய இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, காலை ஒட்டிக்கணும். இது கொஞ்சம் நீங்கள் நார்மலாக பண்ணுறது கஷ்டம். இந்த மாதிரி பிடிச்சி ஈஸியாக பண்ணுற பாருங்க. காலை ஒட்டிட்டு கரெக்டாக பாடி ஒன் சைடை கொண்டு போக அப்படின்னு சைடை கொண்டு போகாம ஈவனாக அப்படியே கொண்டு போங்க. இந்த மாதிரி பாருங்க, எந்திரிங்க. ஓகேங்களா?
இப்படி பொறுமையாக பண்ணுங்க. எந்த ஒரு எக்ஸசைஸ் உங்களுக்கு பெயின் நார்மலாக பெயின் வரும், அந்த பெயின் அதிகமாக வரும், அந்த எக்ஸசைஸ் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்க, பண்ண வேணாம். ஓகேவா? மற்றபடி கடற்கடன்னு சவுண்ட் வருது, இல்லை சின்ன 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 பெயின் வருது, மைல்டு பெயின் வரும், உங்களால் மேனேஜ் பண்ணிக்க மாதிரி பெயின் தான் அப்படின்னா அது சரியாயிடும் நாளடைவில். அதனால் ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. அந்த பெயின் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணதுக்கப்புறம் அதிகமாகுது அப்படின்னா நீங்கள் எக்ஸசைஸ் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ நான் உங்களுக்கு ஸ்குவாட் பண்ணுறதுக்கு ஈஸியாக சப்போர்ட், ஏன்னா பாடி பின்னாடி செய்யணும், பாடி வெயிட் முன்னாடி விட்டுறாதீங்க. இப்போ நீங்கள் இந்த பண்ணுற எக்ஸசைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரொசீஜர் வந்து பாருங்க. இப்போ இருக்கோம்னா நீங்கள் வந்து இப்படி பிடிச்சிட்டு இப்படி பண்ணக்கூடாது, புரிஞ்சுது. பாடி பேக்கில் இந்த ஒரு பொசிஷன் பாருங்க, இப்படி வாங்க. ஓகே, இப்படி போகணும், பேரலாக இருக்கும். இது வந்து இந்த முட்டி வந்து இந்த முட்டி இந்த பாருங்க, இந்த லெவல் தாண்டி போகக்கூடாது. இந்த பாருங்க, இந்த லெவல் இப்படி போகணும். ஓகேவா? அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், லைட்டாக பின்னாடி சாஞ்ச மாதிரி பண்ணுறோம். ஓகேவா? இது மாதிரி நீங்கள் சின்ன சின்ன எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் பாருங்கள். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மண்ணு மூட்டை இதுக்கான வேலை. ஓகேவா? இது பாருங்க, இந்த மாதிரி என்ன பண்ணுறீங்க, காலில் மாதிரி இந்த பாருங்க, இந்த மேலே காட்டுற மாதிரி வச்சுங்க. இந்த பாருங்க, உங்களுக்கு தெரியுற மாதிரி வச்சுங்க. என்ன பண்ணுறீங்க, இப்படி போட்டு இந்த மாதிரி இருக்கும், ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி போட்டு இப்படி ஒட்டிக்கங்க. ஓகேங்களா? ரெண்டு லெக்குமே ஒட்டிக்கிங்க. ஓகே, இந்த பாருங்க, இப்படி போட்டு அப்படி ஒட்டி ரெண்டு லெக்குமே ஒட்டிங்க. ஓகேவா? உங்களுக்கு வெயிட் தேவையும் போது நீங்கள் சிங்கிள் சிங்கிள் லெக் பண்ணும்போது நீங்கள் ஒரே காலுக்கே ஒட்டிக்கலாம். ஓகே, ஒரே காலில் நீங்கள் வந்து ரெண்டையுமே கூட போட்டுக்கலாம். நான் அப்படி தான் போட்டு பண்ணுவேன். ஓகே, பட் பேசிக்காக நீங்கள் பண்ணும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, இது என்ன பண்ணுறீங்க, காலில் வந்து போட்டு ஒட்டிக்கணும். ஓகே, இது ஒன்று தான் ஆன்லைன் வந்து உங்களுக்கு கம்மியான அமௌண்ட் தான், ரொம்ப பெரிய அமௌண்ட் கிடையாது. ஓகேங்களா? இந்த பாருங்க, இது மாதிரி வச்சிட்டீங்க. சூப்பர் எக்ஸசைஸ் நிறைய எக்ஸசைஸ் பண்ண இல்லை. இப்போ நம்ம வந்து லெக் எக்ஸசைஸ் தான் பண்ண போகிறோம். பார்த்துங்க, இது போல் நீங்கள் கொஸ்டின் வச்சிங்க, நான் ஸ்டெப்புக்குள்ள உட்காந்துக்கிங்க. உட்காந்துட்டு இந்த பாருங்க, ஃபுல்லாக இந்த பாருங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் நார்மலாக அப்படி பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ நான் முட்டி ஃபுல்லாக லாக் பண்ணல, வந்து பேசிக்காக நம்ம பண்ணுறோம். ஸோ முட்டியில் எதுவும் பெயின் இருந்தால் இல்லாமல் இருக்கும். நீங்கள் வந்து பேசிக்காக அந்த மாதிரி பண்ணுறீங்க. ஓகேங்களா? ஒரு 10 கவுண்ட் பண்ணுறீங்க. அப்புறம் நல்லா என்ன பண்ணுறீங்க, ஃபுல் ரைஸ் பண்ணுங்க, நல்லா லாக் பண்ணுங்க. ஓகேங்களா? 1 2 3. இது போல் என்ன பண்ணுறீங்க, மேக்ஸிமம் கொண்டு உங்களால் வந்து எவ்வளோ முடியுது, வெயிட் கம்மி தான் இது, எவ்வளோ முடியுதோ நல்லா முட்டி லாக் பண்ணி பொறுமையாக என்ன பண்ணுறீங்க, நல்லா லாக் பண்ணி லாக் பண்ணி பொறுமையாக பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்து என்ன பண்ணுறீங்க, இந்த லெக் என்ன பண்ணுறீங்க, ஃபுல்லாக நல்லா இதை வந்து இப்படி இப்படி வைக்காம டோ வந்து பாருங்க, நல்லா அப்படி இப்படி தூக்கணும் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்படி தூக்கணும் மாதிரி இருக்கணும். இப்படி வைக்காதீங்க, இப்படி தூக்கணும் மாதிரி வைங்க. ஃபஸ்ட்டு நல்லா இறக்குறீங்க, நல்லா ஏற்றுங்க. ஓகே, இது போல் இது தூக்கும்போது இந்த பாருங்க, இப்படி தூக்கக்கூடாது காலை. ஓகேங்களா? இது இங்கே தான் இருக்கணும். இப்படி கை வச்சு அமுக்கிங்க, அமுக்கி நல்லா வந்து உங்களுக்கு நல்லா லோடு போகும் தெரியும். இந்த பாருங்க, நல்லா இது போல் என்ன பண்ணுறீங்க. ஓகேங்களா? இப்போ இதில் ஒரு 50 கவுண்ட் பண்ணிட்டீங்களா? அடுத்து என்ன பண்ணுறீங்க, இதில் ஒரு 50 கவுண்ட் பண்ணிட்டீங்களா? ஓகே, அடுத்து என்ன பண்ணுறீங்க, நல்லா ஸ்டெப் பிடிச்சிட்டு ரெண்டு லெக்குமே இந்த 1 2 5. இது போல் என்ன பண்ணுறீங்க, ஒரு 50 கவுண்ட் பண்ணுறீங்க. ஓகே, நான் என்னுடைய ஒரு மைண்ட் செட் சொல்கிறேன், நீங்கள் 20 கூட பண்ணிக்கலாம், நீங்கள் 50 100 கூட பண்ணீங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்ட்ரென்த்திங் வந்து இது மாதிரி ஒரு 2 செட்டு போட்டுங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பாருங்கள், இப்போ இதில் வந்து இதை நீங்கள் லைக் எக்ஸசைஸ் தான் பண்ண முடியும். இப்போ நம்ம லெக் கர்ல் பண்ணணும், அதாவது வந்து பேக்கில் பண்ணும்போது இந்த பாருங்க, இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த பாருங்க, இப்போ இது மாதிரி பெஞ்சுனா பெட்டர் உங்களுக்கு. பெஞ்சில் நீங்கள் படுத்துக்கலாம். ஓகேங்களா? இது மாதிரி பெஞ்சில் ஓகே, நார்மல் பெஞ்ச் இந்த மாதிரி தான் பெஞ்ச் இருக்கணும், மாதிரி மல்டிபிள் பெஞ்ச் இருக்கணும் இல்லை அவசியம் இல்லை. நீங்கள் நார்மல் பெஞ்சிலே படுத்துக்கலாம். இப்படி படுத்துக்கங்க. படுத்துட்டு இந்த இது போல் கொஞ்சம் டைட்டாக கட்டிங்க. பட் உங்களுக்கு நல்லா இந்த பாருங்க, இந்த இடம் ஹாம்ஸ்ட்ரிங்கில் நல்லா ரோடு போட்டு நல்லா இருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் லூஸாக இருக்குது, பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாதிரி என்ன பண்ணுவீங்க பாருங்க, நீங்கள் சிங்கிள் சிங்கிள் இது பண்ணலாம். ஓகேங்களா? நல்லா இதில் வந்து நல்லா லோடு போகும். ஓகேங்களா? ஹாம்ஸ்ட்ரிங்கில் இந்த இடம் வந்து நல்லா லோடு போகும். அது மாதிரி இந்த இதுலையும் பாருங்கள், நல்லா வந்து லோடு போட்டு நீங்கள் ஃபீல் பண்ணலாம் தெரியும். ஓகேங்களா? இது போல் சிங்கிள் சிங்கிள் லெக் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு 50 இது போல் அடுத்து இந்த லெக்கில் பண்ணுங்கள். ஓகேங்களா? நல்லா பிக்கப் பண்ணி பண்ணுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு லெக்கையும் நல்லா பண்ணுங்க. ஓகேங்களா? இது போல் நீங்கள் ஒரு 10 கவுண்ட் 20 கவுண்ட் எவ்வளோ கவுண்ட் உங்களால் முடியுமோ நீங்கள் கவுண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ரொம்ப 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 முக்கியமான கிளாஸ். ஓகேங்களா? அதனால வந்து இது வந்து நம்ம வந்து உங்களுக்கு கடைசியாக கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இதுவும் நம்ம கொஞ்சம் படுத்துட்டு பண்ணுவோம். ஸ்டாண்டிங்கில் பாருங்கள், நீங்கள் ஏதாவது பிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி ஏதாவது பிடிச்சிக்கலாம், சப்போர்ட் நீங்கள் எப்படி பிடிச்சிக்கலாம். நீங்கள் வந்து தெரியுங்கிறத நான் எப்படி பண்ணுறேன், நல்லா ஸ்ட்ராங் கொஞ்சம் டைட்டாக கட்டிங்க கீழே. ஓகேங்களா? டைட்டாக நல்லா ரிப்ஸ் அந்த ரிப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒட்டுறது நல்லா ஒட்டிங்க. ஒட்டிக்கிட்டு நிற்கிறீங்க. இந்த பாருங்கள், வா வர கீழே வச்சு கூட பண்ணுங்க. 2 3 4 ஏதாவது பிடிச்சிக்கோங்க நீங்கள். ஓகேங்களா? சரி, இது போல் பிரீத்திங் அவுட் இது போல் பண்ணுறீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இது கார்டியோ ஒர்க் அவுட்டும் கூட வரும். ஓகேவா? அதாவது ஃபேட் லாஸ் ஆகும், வயிறு நல்லா குறையும், வயிறு நல்லா உங்களுக்கு நல்லா லோடு போகும். ஓகேவா? இது போல் ஃப்ரண்டில் பண்ணுறீங்க, அதே போல் என்ன பண்ணுறீங்க, இது போல் சைட்லையும் பண்ணிக்கிறீங்க. ஓகேங்களா? இந்த பாருங்கள், இது போல் என்ன பண்ணுறீங்க, சைட்லையும் பண்ணிக்கிறீங்க. எதாவது தேவையான நீங்கள் பிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? பிடிச்சிட்டு கம்ஃபர்டபுளாக நீங்கள் பண்ணுங்கள். ஒர்க் அவுட் தம்பி. ஓகேவா? இதாகிடுச்சுங்களா? அடுத்தது பாருங்கள், நம்ம ஃப்ரண்டில் பண்ணியாச்சு, சைடில் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த பாருங்கள், நிற்கிறீங்க, இந்த மாதிரி பொசிஷனில் பிடிச்சிங்க, லைட்டாக பாடி குனிஞ்சிட்டு இந்த பாருங்கள் பேக்கில். ஓகேங்களா? இந்த ஹாம்ஸ்ட்ரிங் தான் போகும் உங்களுக்கு. இது மாதிரி லெக் ஸ்டாண்டிங் போது ஒரு லேயிங் படுத்துட்டு பண்ணோம். இது பாருங்கள், லெக் செம்மையாக இருக்கும், ஹாம்ஸ்ட்ரிங் இருக்கும். ஓகே, இது போல் பண்ணுறீங்க. ஓகேங்களா? இந்த ஃபாஸ்ட் பண்ண அவசியம் இல்லை, நான் கொஞ்சம் வந்து டைமிங் இருந்தால் போகணும்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் பொறுமையாக ஸ்லோவாகவே பண்ணலாம். இது போல் என்ன பண்ணுங்க, இது போல் உங்களுக்கு நல்ல ரோடு உங்களுக்கு சூப்பராக பேக்கில் போகும். அதாவது ஹாம்ஸ்ட்ரிங்கில் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ரெண்டுமே ஒரே காலில் கூட நீங்கள் கட்டிக்கலாம். ஓகேங்களா? அதாவது ரெண்டு வெயிட்டையும் நீங்கள் ஒரு லெக் கூட வச்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த குட்டி குட்டி எக்ஸசைஸ் நம்ம பார்த்துருக்கோம். சின்ன சின்ன எக்ஸசைஸ் தான். உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சா ஓகே. ஓகேவா? புரியுங்கிறதுக்காக நான் ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன் உங்களுக்கு. இப்போ இதில் இது பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு பேக்கெல்லாம் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், படுத்துட்டு பண்ணோம். ஓகேங்களா? படுத்துட்டு 3 எக்ஸசைஸ் தான் ரொம்ப பெட்டரான எக்ஸசைஸ் உங்களுக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னங்கிறது அதுதான் குவாட்ரிசெப்ஸு, ஹாம்ஸ்ட்ரிங்கு, நம்ம குரூட் மசில்ஸுக்கும் ப்ளஸ் இன்னர் தைஸுக்கும் நமக்கு வந்து லோடு போகும். ஓகேங்களா? இப்போ பார்த்துக்கலாம், அடுத்த கிளாஸ் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்க, இது போல் படுத்து. ஓகேங்களா? இந்த பாருங்க, இந்த பொசிஷனில். ஓகேங்களா? இது போல் என்ன பண்ணுவீங்க, படுத்துக்கிறீங்க, லெக் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. அப்புறம் தலையை தூக்காம இப்படி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த லெக்கை இந்த பாருங்க மடக்கிக்கணும். ஓகேங்களா? மடக்கிட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதை அப் பண்ணிட்டீங்க. இந்த பாருங்க, ஸ்ட்ரைட்டாக போகணும். இங்கே பண்ணக்கூடாது. ஓகேங்களா? பண்ணலாம், ஒன்றும் தவறு இல்லை. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூக்குற மாதிரி வச்சுட்டு இங்கே பண்ணுங்க. 1 2 நீங்கள் தேர்ந்து உங்களுக்கு லோட் போகுது. நல்லா லாக் பண்ணுங்க. சார் இது போல் என்ன பண்ணுறீங்க, ஒரு 20 கவுண்ட். அதுக்கப்புறம் அதே போல் இதுலையும் 20 count பண்ணுறீங்க. ஓகேங்களா? இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் பாருங்க. மேக்ஸிமம் என்ன பண்ணுறீங்க, இந்த லெக் இங்கே இருக்கட்டும். இது என்ன பண்ணுறீங்க, நல்லா இங்கே தூக்கி பாருங்க, இங்கே வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கு பாருங்க, இங்கே வச்சிருக்கேன். ஓகேங்களா? மேக்ஸிமம் இது வந்து லைட்டாக ஹிப் அப் பண்ணிட்டேன். இங்கே வந்து குளூட்டஸ் லோடு போகும். ஹிப் அப் பண்ணியாச்சு. இந்த லெக்கை நான் இங்கே வச்சேன். இப்போ இங்கேருந்து மடக்குறீங்க, இங்கே அப் பண்ணுறீங்க பாருங்க. நல்லா இந்த இடத்துல உங்களுக்கு லோடு உங்களுக்கு தெரியும். குளூட்டஸ் லோடு வந்து அதுபோல் இது டவுன் பண்ணுறீங்க, ஹிப் அப் பண்ணிட்டீங்க, தூக்கிட்டீங்க, இங்கே தூக்கிட்டு இங்கே என்ன பண்ணுறீங்க, இது போல பண்ணுறீங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் கான்செப்ட். இப்போ பாருங்க, இங்கே நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம இந்த சைடு நம்ம எக்ஸசைஸ் கொடுக்குறோம். ஓகேவா? இப்போ இந்த பாருங்க, வச்சிட்டிங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்க, இதை மட்டும் இந்த பாருங்க, சும்மா ஃப்ளை சைடு 1 2. இது என்ன பண்ணுறீங்க பாருங்க, இப்படி இறக்குறீங்க. ஓகேங்களா? இது சப்போர்ட் வச்சு இறக்கிங்க, இது போல இறக்குறீங்க. ஓகே, இது போல் என்ன பண்ணுறீங்க, இந்த சைடு, அதாவது இந்த பொசிஷன்ல இருந்து கீழ் சைடு இறக்கும்போது இந்த ரோடையும் யூஸ் பண்ணுறீங்க. இங்கே லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கிறீங்க. இது வந்து 1 2. நீங்கள் நார்மலாக பண்ணுறதுக்கும் இந்த வெயிட்டோட பண்ணுறதுக்கும் நிறைய இருக்கும், நிறைய வித்தியாசம் டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கு. இப்போ மெயினான எக்ஸசைஸ் பாருங்கள். இதுக்கே நம்ம இப்போ பாருங்க, இது செஞ்சதுக்கப்புறம் இந்த பாருங்க, இந்த அளவுக்கு இங்கே கூட வச்சுக்கேன், இல்லை சைடு அங்கே வச்சாலும் ஓகே. பட் இங்கே வச்சா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் தூக்குறீங்க, தூக்கி என்ன பண்ணுறீங்க, இந்த சைடில் 1 நல்லா உங்க லோடு கொடுக்கும் இந்த இடத்துல. ஓகே, இந்த பாருங்க, இதில் இது பண்ணுங்க, வச்சுக்கங்க, தூக்குறீங்க நல்லா மேலே, அப்புறம் இது போல் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு வந்து ஓவரால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா மசில்ஸும் நம்ம டார்கெட் கொடுத்தாச்சு. இன்னும் காஃப் மசில், அதாவது கெண்டைக்கால் பகுதி மட்டும் இருக்குது, அது மட்டும் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஸ்டெப்ஸ் நீங்கள் எல்லா வீட்லையும் படிக்கட்டு இருக்கும். ஓகேங்களா? எல்லா வீட்லையும் படிக்கட்டு இருக்கும். மாடி படிக்கட்டு தான் கிடையாது, வீட்டு படிக்கட்டு விட்டுருக்கோம். நீங்கள் படிக்கட்டு யூஸ் பண்ணி காஃப் மசில் நம்ம பண்ண போகிறோம். ஸ்டாண்டிங் காஃப் ரைஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? அதை நீங்கள் சூப்பராக ரெண்டு டைப்பாக பண்ணணும். ஒன்று வந்து நல்லா ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணணும், அதுக்கப்புறம் ஃபுல்லாக நம்ம மேலே வந்து ரைஸ் பண்ணணும். ஃபுல்லாக வந்து நம்ம குதிங்கால வந்து நல்லா தூக்கணும். ஓகேங்களா? அதை நான் ப்ரொசீஜராக செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? சரியான எக்ஸசைஸ் இதை நீங்கள் ஃபைனல் வச்சுக்கோங்க. ஓகே, என்ன பாருங்க, என்ன பண்ணுறீங்க, இது போல் ஒரு ஸ்டெப்ஸ் நிற்கிறீங்க. இந்த பாருங்க, நின்றுட்டு இப்போ நம்ம இந்த பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நின்றுக்கிறீங்க. ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுறீங்க, சிங்கிள் சிங்கிள் இதாக இருக்கு பாருங்க, ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, நல்லா வந்து ஸ்ட்ரெச் பண்ணுறீங்க. அடுத்து பாருங்க, லெஃப்ட் பண்ணிட்டு அடுத்தது ரைட்டு ஸ்ட்ரெச் பண்ணுறீங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், சிங்கிள் லெக் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுவோம். 1 2 3 4 5. இது போல் மேக்ஸிமம் ஒரு 10 கவுண்ட் 20 கவுண்ட் பண்ண. ரைட்டு பண்ணுறீங்க. சப்போர்ட் நல்லா ஃப்ரீயாக சப்போர்ட் இருக்கும். பட் ரொம்ப லோட் கொடுத்து சப்போர்ட் பண்ணோம்னா நார்மலாக பண்ணுங்க. அதுக்கப்புறம் நல்லா ஸ்டெப்லாம் நல்லா தூக்கிட்டு நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி பண்ணுவோம். 2 3 4 6.
இது நல்லா நல்லா ஃபீல் பண்ணி பாருங்க. ஃபைனலாக வந்து இது போல நல்லா வந்து என்ன பண்ணிக்கிறீங்க, ஒரு ஸ்ட்ரெச்சஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஓகே, ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆகும். ஓகே, இப்போ இது முடிச்சு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கிளாஸ்லாம் பண்ணிட்டாங்களா, முடிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், லைட்டாக வந்து இது போல் ஒரு ஸ்ட்ரெச்சஸ் இது வந்து நீங்கள் படத்துக்கும் பண்ணலாம். படத்துக்கு நல்லா நீங்கள் லாக் பண்ணி பண்ணலாம். இது பண்ணி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ ஸ்ட்ரெச்சஸ் பாருங்க. நல்லா இந்த பாருங்க, ஃபீல் பண்ணும்போது இங்கே பாருங்க, நல்லா ஃபுல்லாக நல்லா இருக்கீங்க. அடுத்தது இது சின்ன ஸ்ட்ரெச்சஸ் தான். ஸ்ட்ரெச்சஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் வந்து மசில் உங்களுக்கு பெயின் வராது. ஓகேங்களா? இதெல்லாம் மசில்ஸ் பெயின் வரும். ஏன்னா லாக்டிக் ஆசிட் வந்து ஒர்க் அவுட் பண்ணும்போது மசில் ஸ்டோரேஜ் ஆகும். ஓகேங்களா? ஸோ அங்கெல்லாம் போய் நின்று நீங்கள் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணால் உங்களுக்கு அங்கே ஸ்டோரேஜ் ஆகி அப்புறம் பெயின் கொடுக்க வலி வரும். அதான் காரணம். நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணும்போது அது வந்து வெளியே வரும். ஓரளவுக்கு வந்து மசில் பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ் ஆகும். ஓகேங்களா? இப்போ நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, நம்ம இப்படி போனால் நல்லா வந்து இங்கே ஸ்ட்ரெச் ஆகும். அடுத்தது நம்ம இந்த இது பண்ண பார்த்தீங்கன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரண்ட் தை ஃபுல்லாக ஸ்ட்ரெச் ஆகும். இப்போ நம்ம ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணோம். அப்போ என்ன பண்ணணும்னா இந்த பாருங்க, இது போல் ஸ்டெப்ஸ் வந்து இருக்கும். சும்மா காலை வந்து இந்த பாருங்க, இந்த மாதிரி காலை வைக்கணும். நீங்கள் எவ்வளோ வச்சுக்கலாம், பெஞ்சில் வச்சுட்டு இந்த பாருங்க, இது போல் இந்த இடம் ஃபுல்லாக ஸ்ட்ரெச் ஆகும். நல்லா ஃப்ரீயாக என்ன பண்ணுவீங்க, ஒரு 10 செகண்ட் போகும். ரிலாக்ஸ். அடுத்தது வச்சுக்கோங்க, இது போல் ஒரு 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணுறீங்க. இப்போ இந்த ஸ்ட்ரெச்சஸ் ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நான் சொன்ன மாதிரி டவல் போட்டு பிடிச்சிங்க, இந்த மாதிரி பிடிச்சிங்க. பிடிச்சிட்டு நம்ம கால் மேல் கால் போடுற மாதிரி இந்த மாதிரி போட்டு என்ன பண்ணுறீங்க, இது போல் என்ன பண்ணுறீங்க, கீழே. இப்போ நம்ம நார்மலாக பண்ணுறோம்னா இது பிடிக்கணும் அவசியம் இல்லை. பாருங்க, இப்படி வச்சாச்சு. ஃபஸ்ட்டு ஃபுல்லாக கீழே ஸ்ட்ரெச் ஆகும். இந்த குட்ஸ் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோஷன் பாருங்க, இந்த பாருங்க, ஃபுல்லாக நல்லா ஸ்ட்ரெச் ஆகுது இந்த குளூட்டஸ் மசில்ஸ். அடுத்தது சூப்பராக உங்களுக்கு butt muscles, buttocks muscles full stretch ஆகும். ஓகேங்களா? அடுத்து நம்ம என்ன பண்ணோம், இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டும் பார்த்தாச்சு, பேக் பார்த்தாச்சு, குளூட்டஸ் மசில்ஸ், அதாவது ஹாம்ஸ்ட்ரிங் குளூட்டஸ் மசில்ஸ் பார்த்தாச்சு. இந்த சைடு நம்ம ஆல்ரெடி ஸ்ட்ரெச்சஸ் ஆயிருக்கும். இன்சைட் ஸ்ட்ரெச்சஸ் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அது நம்ம என்ன பண்ணுறோம், நார்மலாக வந்து பாருங்க, நீங்கள் எதாவது பிடிச்சிக்கங்க. பிடிச்சிட்டு நல்லா வந்து கம்ஃபர்டபுளாக பாருங்க, பிடிச்சிட்டு உட்காருங்க. ஓகேங்களா? உட்காருங்க. உட்காரும்போது இந்த இடத்த என்ன பாருங்க, இங்கே ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இந்த எல்போவால் இங்கே பிடிச்சிட்டு நம்ம ஃபுல்லாக அப்படி இதை வந்து இப்படி உள்ளே விடக்கூடாது, காலை வெளியே வச்சு அப்படி உட்காருங்க. எதை நீங்கள் பிடிச்சி கூட அப்படி கூட உட்காருங்க. ஓகேங்களா? உட்காந்து கொஞ்சம் நேரம் நீங்கள் ஹால் பண்ணுங்க, ஹோல்ட் பண்ணுங்க அப்படியே. அப்புறம் அப்படி எந்திரிங்க. ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் பண்ணிச்சுங்களா? நான் சொன்ன வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து calf stretch, calf muscle stretches நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னேன். அது ஆல்ரெடி வந்து உங்களுக்கு நீங்கள் ஏறிட்டீங்க, ஃபுல்லாக ஸ்ட்ரெச்சஸ் பண்ணாலே ஃபுல்லாக வந்து காப் மசில் ஸ்ட்ரெச் ஆயிரும். ஸ்டெப்ஸ் நீங்கள் பண்ணுறது தான். அதை நீங்கள் பார்த்துங்க. இந்த பாருங்க, எப்படி நிற்கிறீங்க. ஓகேங்களா? இந்த பாருங்க, பெஸ்ட்டு ஃபுல்லாக ஸ்ட்ரெச்சஸ். இந்த பாருங்க, பாருங்கள், சிங்கிள் ஸ்ட்ரெச் பண்ணேன், ஃபுல் ஸ்ட்ரெச் ஆகுது. ஓகேங்களா? அடுத்து இதையும் பாருங்க, ஃபுல் ஸ்ட்ரெச் ஆகுது. நீங்கள் ரெண்டையும் கூட ஃபுல்லாக நல்லா ஃபுல்லாக என்ன பண்ணுறீங்க, கீழே வந்து ஸ்ட்ரெச் ஆகும். ஓகேங்களா?
இப்படி வந்து ஒரு 50 செகண்ட் ஹோல்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு சூப்பராக நல்ல ஒரு உங்களுக்கு என்ன கமெண்ட்ஸ் கேட்குறீங்களோ அதுக்கு ஏதாவது ஒர்க் அவுட் நான் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவு எவ்வளோ ஷார்ட்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமோ, ஏன்னா வெறும் ஒர்க் அவுட் மட்டுமே போட்டால் சொல்லாமல் மேக்ஸிமம் புரியாது எப்படி பண்ணு சொல்லிட்டு. அப்படி பார்க்கப்போ நிறைய வீடியோஸ் வந்துட்டே இருக்கும், அப்படியே பாட்டு பண்ணிட்டே போயிட்டு இருப்பாங்க. தெளிவாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லியிருக்கேன். ஓகே, நான் வீடியோ லென்த்தாக போகணும்னு பார்க்காதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வீடியோ யார் 10 பேர் பார்த்தாலும் சரி, எனக்கு 1000 பேர் பார்த்தாலும் சரி, 1 லட்சம் பேர் பார்த்தாலும் சரி, பட் நீங்கள் உங்களுக்கு அது புரியணும். எனக்கு வந்து அதெல்லாம் நீங்கள் பெனிஃபிட் ஆகணும், நீங்கள் அதனால் பயனடையணும். ஓகேவா? சும்மா வந்து பேர் ரீல்ஸ் போடணும் போடுறா கிடையாது. ஓகேங்களா? ஃபிட்னஸ்க்காக முழுக்க முழுக்க நம்ம போட்டுருக்கேன். Martial art, fighting, fitness, diet இது மாதிரி சம்மந்தப்பட்டவங்க போட்டுருக்கேன். அதனால் நீங்கள் ஏதாவது கேளுங்க, கண்டிப்பாக உங்கள் வீடியோ போடுறேன். வீடியோ உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுங்க, டவுட் பண்ணி கமெண்ட்ஸ் கொடுங்க. பிடிச்சிருந்துச்சி ஓகே அப்படின்னா எல்லா மனிதனும் தேவைக்கூடிய எக்ஸசைஸ் தான். அதாவது ஃபிட்னஸ் தான் போட்டுருக்கு. ஃபிட்னஸ் தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். அதனால் நீங்கள் மேக்ஸிமம் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். என்னால் நீங்கள் பயன்பெறீங்கன்னா உங்களால் நம்ம பல பேர் பயனடையும். Okay okay friends, channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Jai.